பாலும் அவங்க சொன்னதை விட அதிகமாக தானே கறந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த தப்பும் இல்லை. அதனால திரும்பவும் நாங்கள் இன்னொரு மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கோம்.
தலையீத்து மாடு, பல்லு ஆறு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையா வந்திருக்குது. பிரம்மாண்டமான மாடு, பிரம்மாண்டமான மடி செட்டு. தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு இருபது லிட்டர் சாதாரணமாக கறக்கும். சிவாஜி ஹெச்எஃப்லாம் சொல்லுவாங்க, சிவாஜி ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சி கிராஸ் டைப் மாடு. காட்டுவழி மேய்ச்சல் இந்த மாடு இருபது லிட்டர் கறவை கறக்குனாங்க. நம்ம பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுத்துடலாம். நம்ம பண்ணையில வெள்ளிக்கிழமை நாள்ல கிடேரி கண்ணு மதியம் ஒரு மணி அளவுல கண்ணு இருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, தெளிவான கண்ணு, சுழி சுத்தமான கன்று.
அவர் வெளியில வேலைக்கு போறாரு. ஸோ நான் வீட்டில இருந்து இதை பார்த்துக்கிறேன். எங்களுக்கு வருமானம் நல்லா வருது.
பாலுக்கு கேரண்டி சொல்லியிருக்காரு. காம்பு எதுவும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் சுழி சுத்தமாக கொடுத்துருக்காங்க.
ஒன்பது ஒன்பது பதினெட்டு கேரண்டி கொடுக்குறேன். வாங்க, நேரடியா வாங்க, எடுத்துக்கலாம். டாக்குமெண்டே போட்டு கொடுக்குறேன். தெளிவான குணத்துல குழந்தை, குழந்தை மாதிரி நம்ம வீட்டுல ஒரு குழந்தைய வளர்த்துற மாதிரி இந்த மாடு வளர்த்தலாம்.
அமைதியா இருக்குண்ணே. இதுக்குள்ள யாருனாலும் கணத்துக்கலாமா?
வீட்டுக்கு எனக்கு முகல சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
விவசாய சொந்தமாக இருக்கணும்.
நான் தான் மாட்டு வியாபாரி ஹரி. நம்ம பண்ணை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துல இருந்து வாரந்தோறும் விற்பனை பதிவு போட்டுட்டு வரோம். நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா காட்டு வழி மேய்ச்சல் முறையில் இருக்க மாடுகளும் இருக்கு, ஃபார்ம் டைப் மாடுகளும் இருக்கு, தெளிவான மாடுகளா இருக்குது. நாம வந்து ஒவ்வொரு மாடுகளுக்கும் நம்ம விற்பனை பண்ணும் போது அவங்களுக்கு ஒரு உத்தரவாதமா நம்ம வந்து கேரண்டி டாக்குமெண்ட் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாடுகளுக்கும் நாலு காம்புக்கு, அதனோட கறவைக்கு, அதனோட தண்ணி தீனி எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். மாடுகள் எப்பயுமே நம்ம பண்ணையில் லைவா மேயறத காமிக்கிறோம், சுழியை காமிக்கிறோம், காம்பு கட்டுறோம், எல்லா ரேட்டு சொல்லி தமிழ்நாட்டிலே விற்பனை பண்றது ரேட்டு சொல்லி நாம ஒண்ணுதான் சந்தையில வாங்கி கொடுக்குற வாங்க ரீசனபிளா இருக்குன்னு சொல்றவங்களும் ரேட்டு சொல்றது இல்ல. என் மாடு முப்பது லிட்டர், இருபத்தஞ்சு லிட்டர், நாற்பது லிட்டர் கறக்குன்னு சொல்றவங்க ரேட்டு கறக்க சொல்றது இல்ல, பத்து லிட்டர் கறக்குன்னு ரேட்டு சொல்றது இல்ல. நம்ம கிட்ட பத்து லிட்டர் கறவையில இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறவைகள் வரைக்கும் மாடுகள் இருக்கு. தற்போதைய ஸ்டாக் இருபது மாடுகள் இருக்கு. சிந்து கலப்படம் இருக்கு, ஜெர்சி இருக்கு, அச்சப் இருக்கு, அச்சப் கிராஸ் இருக்குது, கிர் கிராஸ் இருக்குது, கன்று மாடுகளாகவும் இருக்குது, சென மாடுகளாகவும் இருக்குது, தெளிவான மாடுகளா இருக்கு. நம்ம பண்ணை நம்பி வாங்கினா என்னைக்கு ஃபெயிலியர் கிடையாது. ஏன்னா நம்மள நம்பி இவ்வளவு பணம் போடுறாங்கன்னா அவங்களுக்கு உத்தரவாதமா தான் நம்ம டாக்குமெண்டேஷன் வழங்கிட்டு வரோம். இப்ப டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு நாற்பத்தி எட்டு பாத்துக்கோங்க. டைம் பாருங்க, மதியம் ஒரு மணி நாற்பத்தி எட்டு ஆகுது. இப்ப பாருங்க, ஹச்எஃப் மாடு ஆகட்டும் எல்லா மாடும் நம்ம இப்படிதான் மேய விடுவோம். மேக்சிமம் கட்டிலாம் தீனி போட மாட்டேன், அவுத்து விட்டுருவோம். அது பாட்டுக்கு வயிறு ரப்பி மேய்ஞ்சிக்கு சாயங்காலம் தண்ணி வச்சிருவோம். பாருங்க, அத்தனை மாடுகளும் மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மேயும் மாடு வந்து கால் அசர்க்கி அது பாட்டுக்கு சுத்தம். இந்த மாதிரி முறையில மாடுகள் வளர்த்துனா மாடுகள் ஆரோக்கியமாகவும் அது கறக்கக்கூடிய பால் கரெக்டா இருக்கும். கால்சியம் பற்றாக்குறை இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில வளர்த்தும் போது கால்சியம் பற்றாக்குறை வராது. ஏன்னா கால் அசர்க்கியா மாடுகள் நடக்கும்போது நல்லா இருக்கும். நம்ம பண்ணையில இப்போ இன்னைக்கு போடுற மாடுகள் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வீடியோல அந்த மாட்டை பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. அதுல எவ்வளவு விலை சொல்றேன்னு தெளிவா நோட் பண்ணுங்க. நோட் பண்ணிட்டு ஹரியனா அந்த எண்பத்தி ரெண்டாயிரம் சொன்னீங்களா, அந்த மொட்டை மாடு எவ்வளவு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியும். ஸ்கிரீன்ஷாட் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணினாலும் உடனே தெரியும். அதை விட்டுட்டு நீங்க அந்த மாடு அந்த மாடு எனக்கு தெரியாது, ஸ்கிரீன்ஷாட் போடுங்க. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வரனால சில ஃபோன் கால் என்னால் எடுக்க முடியல. எனக்கு நான் எடுக்காத ஃபோன் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க, ரிப்ளை பண்ணிடுவேன், இல்லை உடனே கூப்பிட்டுருவேன். பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளி மற்றும் சனியில வியாபாரம் நடந்துட்டு இருக்குது. வாங்க, நேரடியா வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பார்த்து எடுத்துக்குவீங்க. அண்ணாச்சி, இந்த மாடு வந்து நம்ம ரீசனபிளான ரேட்டு கொண்டு வந்திருக்கோம். சுழி சுத்தமான மாடு, பாஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. சொல்லக்கூடிய விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரம். ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, எல்லா ஒரு வெயிலுக்கு தாங்கும். இது மேயறது பாத்தீங்கன்னா பத்து பேர் விருப்பப்படணும், அந்த அளவுக்கு மாடு மேயும். பாஞ்சு லிட்டர் கறக்கும். நல்ல மடி செட்டு, நல்ல பால் தர. இங்க பாருங்க, பாருங்க மடி ஃபுல்லா வைக்கும். இங்க பாருங்க, பால் தர பாருங்க, சூப்பரான பால் தர.
காம்பு வந்து நல்ல பூ காம்பு, ரோஸ் கலர்ல நல்ல பை ஃபுல்லா வைக்கும். மேயறதுக்கு இந்த மாட்டை அடிச்சுக்க முடியாது. லட்சத்துல ஒரு மாடு சூப்பரா மேயும். குழந்தைங்க கூட இந்த மாட்டை ஹேண்டில் பண்ணலாம். பட்ஜெட்ல மாடு கொண்டு வந்திருக்கேன். பாஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். சுழி சுத்தம், எந்த தப்பு தவறும் மாட்டுல இல்ல. ஒரு பூண்டு தலையை கூட விட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மேய்ச்சல் குணம் உடைய மாடு. இப்ப இன்னைக்கு நான் கொடுக்குற ரேட்டுக்கு மேல நாளைக்கு பத்து ரூபா சேர்த்து வைக்கணுமே தவிர குறைச்சு வைக்காது மடி வரப்ப. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை அறுபத்தி ரெண்டு. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். வேணா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு. மடி பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான மடி செட்டு, வெளியே கட்ட முடியாது. இப்ப மாட்டை வாங்கிட்டு போனா முப்பது லிட்டர்லாம் நம்ம சொல்லிங்க.
இந்த மடியை பார்த்தா முப்பது லிட்டர் சொல்லுவாங்களே
ரெண்டாயிரம் பத்து பத்து இருபது லிட்டர் கேரண்டி கொடுக்குறேன். நல்ல வெயிலுக்கு தாங்கும், கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும். கருங்காம்பு, நல்ல காம்பு இடைவெளி, காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு சுழி சுத்தமான மாடு. மூன்றாம் ஈத்து மாடு. ஒன்னாவது ஈத்து ரெண்டாவது ஈத்துல போய் சொல்ல கண்ணு போட்டுச்சுன்னா மூன்றாம் ஈத்து மாடு. மடி வந்து பாத்தீங்கன்னா அப்படி சும்மா ஒரு சிமெண்ட் சாக்கு மாதிரி தான் மடி கெப்பாசிட்டி. ரெண்டு நேரம் பத்து பத்து கறவைக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாம். இந்த மாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு எண்பத்தி நாலாயிரம் சொல்றோம். ரேட்டு எல்லாமே குறவு தான் இப்ப. ரேட்டு ஓரளவுக்கு மழை மழை காலத்தை முன்னிட்டு ரேட்டு குறையுதான். மழை பெய்யற வரைக்கும் மாடு ரேட்டு கம்மியாக தான் கிடைக்கும். நல்ல மாட்டுக்கு நல்ல ரேட்டு, மின்னறதோட ஒரு ரெண்டாயிரம் மூணு கம்மியாக தான் கிடைக்கும். நல்ல மேயுது பாருங்க வெயிலுக்கு. நல்ல காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு சூ இந்த மாடு நல்ல கறவைக்கு பயந்துக்கு தேவையில்ல. நல்ல சூப்பர் மாடு, நைஸ் சோல் மாடு. மாடு கொஞ்சம் இலப்பா இருந்தாலும் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதிகம். மணி வந்து இப்போ ஒரு ஒரு மணி ரேஞ்ச் இருக்கும் பாருங்க.
மத்தியானம். நான் இழப்பு இருக்கா மாட்டுக்கு?
மணி காட்டுங்க, இங்க வாங்க. தெரிய செல்லு டைமிங்கு பன்னெண்டரை மணி டைம் பார்த்துக்கோங்க.
ஆ பன்னெண்டரைக்கு மேய ஓடுதோம்.
மாடு மேயுது பார்த்துக்கோங்க. நல்ல இழப்பு எதுவுமே இல்லை.
இழப்புலாம் இல்லை.
அதான் லைவா பன்னெண்டரை, இதுக்கு மேலே நான் இன்னும் உங்களுக்கு நிரூபிக்க முடியாது. பன்னெண்டரை மணி, மதியம் பன்னெண்டரை ஆகுது. ஒரே மாட்டை வச்சு தாராளமா ஒரு பொம்பளை பொ பொழைச்சிக்கலாம். பட் ஹெச்எஃப் மாடு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். செம்புத்துக்காரி, செம்புத்துக்காரினா செம்புத்து கருப்பு ரெண்டு கலந்துருக்கும். முகலட்சணம் பாருங்க, சூப்பரான முகலட்சணம். கறவை வந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வரும். ஒன்பது ஒன்பது கறவை கேரண்டி கொடுத்துடலாம். சுழி சுத்தமான மாடு, நல்ல கெப்பாசிட்டியான மாடு. மாடு மடி செட்டு காம்பிடை வெளி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. சூப்பர் குவாலிட்டியான மாடு. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு எண்பத்தி ரெண்டாயிரம் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஒன்பது ஒன்பதுக்கு பால் குறையவே குறையாது, பயந்துக்க வேண்டாம், தாராளமா வந்து வாங்கலாம். நல்ல காம்பிடை வெளி பாருங்க பாருங்க, நல்ல காம்பு இடைவெளி, குணத்துல நல்ல குணம். ரோஸ் காம்பு அடிக்கு ஒரு காம்பு தான் பாருங்க. குணத்துல தங்கம். நல்ல மாடு, தெளிவான மாடு, நல்ல பை செட்டு. பின்னாடி மடி செட்டு பாருங்க, நல்ல ஃபுல்லா ஒன்று பை வைக்கும். இன்னும் கண்டுபோட பத்து நாள் டைம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, இரண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. ஃபர்ஸ்ட் இந்த மாடு மேயறதுக்கு பணம் கொடுக்கணும். அதான் மேயறதை பார்த்தாலே நம்மளுக்கு பசி எடுக்க மாட்டேது, அந்த அளவுக்கு மேய்ச்சல் குணம். இங்க பாருங்க, டைம் பார்த்துக்கோங்க, மதியம் பன்னெண்டு ஐம்பது. மதியம் பன்னெண்டு ஐம்பதுக்கு ரவை கூட இழப்பு வாங்காம எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க. சுழி சுத்தமான மாடு, கண்ணெரனா ரெண்டா நீத்து, காட்டோலி மேய்ச்சல்ல வளர்க்கப்பட்ட மாடு. ரெண்டு நேரம் பத்து பத்து கறவைக்கு உத்தரவாதம் கொடுத்தலாம். நல்ல மடி செட்டு இன்னும் பத்து டு பன்னெண்டு நாள்ல கண்ணு போட்டுரும். இந்த மாடு வந்து நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு எண்பத்தி ஏழாயிரம் சொல்றோம். இன்னைக்கு நம்ம பண்ணையில எல்லாமே ரீசனபிளான ரேட்டு தான் மாடு இருக்கு. நாம சொல்ற ரேட்டு நீங்க வீடியோல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு அதுல இருந்து ஆயிரம் ரூபாய் நீங்க குறைச்சு நீங்களே எடுத்துக்கலாம். இந்த சொல்ற விலையை வந்து இங்க வீடியோல குறைச்சு சொல்லிட்டு மத்தவங்க மாதிரி அந்த வேலையை செய்யற ஆளுங்க நம்ம கிடையாது. தெளிவான மாடு வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். ஜெர்சி ஜெர்சின்னு எல்லாம் கேட்பாங்கல்ல, இந்த மாடு தான் பியூர் ஜெர்சி. நீங்க கூகுள்ல கூட பியூர் ஜெர்சின்னு போட்டீங்கன்னா இந்த மாடு தான் வரும். ஒரு ஒன்பது எட்டு பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். மாடு பிஸ்கெட் கலர், தெளிவான மாடு, தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு, குணத்துல தங்கம், சுழி சுத்தம், நல்ல காம்பு இடைவெளி, பால் தார எல்லாமே பட்டாஸ் கலப்போம். மாட்டை ஓட்டி காட்டுற பாருங்க, நல்ல பேக் வெயிட், நல்ல ஷோ குவாலிட்டியான மாடு, நல்ல சூப்பரான மாடு. இங்க பாருங்க குணத்துக்கு பாருங்க, இங்க பாருங்க அமைதியாக நிற்கி, எந்த குறையும் பண்ணாது.
குணத்தை அமைதியா இருக்குண்ணே.
தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கு. நல்ல மடி செட்டு இங்கே பாருங்க. ஒம்பது எட்டு பதினேழு லிட்டருக்கு பஞ்சம் கிடையாது. எல்லா வெயிலுக்கு எல்லாத்துக்குமே தாங்கும்.
வெயிலுக்கு
நம்ம பண்ணையில இருக்க மாடு நீங்கள் லைவாக பாருங்க. இப்போ பன்னெண்டு ஐம்பது ஆகுது.
எல்லா மாடும் மேய்ச்சல் இருக்குண்ணே.
நான் எல்லா மாட்டையும் மேய்ச்சல தான் கட்டி மேய்ச்சல தான் போட்டிருக்கேன். எந்த மாட்டையும் நெவுல்ல கட்டல. சூப்பராக மேயும். இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு எண்பத்தாறாயிரம் கேட்குறோம்.
கயிறு விட்டாச்சா?
கயிறு விட்டுட்டேன். எண்பத்தாறாயிரம் கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறோம். டேரெக்டாக பண்ணைக்கு வாங்க.
நாங்கள் எஸ் அம்மாபாளையத்துலேருந்து வரோண்ணா. நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ண்ணா. ஆல்ரெடி அண்ணா கிட்ட வந்து ரெண்டு மாடு வாங்கிட்டு போனோண்ணா. மாடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாலும் அவங்க சொன்னதை விட அதிகமாக தானே கறந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த தப்பும் இல்லை. அதனால திரும்பவும் நாங்கள் இன்னொரு மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கோண்ணா.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
இது இருபத்தி மூணு சொல்லியிருக்காங்கண்ணா. ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் எந்த தப்பு இருக்காதுன்னு தெரியுதுண்ணா.
வாங்கிட்டு போன மாடுகள்லாம் எப்படி இருக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. சொன்ன கறவை இருக்கா முதல்ல?
ஆ இ ஆ அவங்க சொன்னதை விட அதிகமாக தானே இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தப்பும் இல்லை.
எத்தனை லிட்டர் சொன்னாங்க? எவ்வளவு இருக்குது ஆக்சுவலா?
அவங்க ஒரு பதினஞ்சு சொன்னாங்க. ஆனால் ஆ பதினஞ்சு தாண்டி தானே இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
பதினஞ்சு தாண்டி இருக்கு ரெண்டு மாடுமே.
ஆ ரெண்டு மாடுமே அப்படி தாண்ணா இருக்குது. இல்லை சென மாடு தானே வாங்கிட்டு போனோம். ஒரு வாரத்தில் போடுனாங்க. அதே மாதிரி ஒரு வாரத்தில் தானே போட்டுச்சு.
கண்ணு போட்டுச்சு.
ஆ கன்று போட்டுச்சு.
என்ன கண்ணு போட்டிருக்கு ரெண்டும்?
ரெண்டுமே நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பொட்டைக்கன்று தானே போட்டுச்சு. நானே தான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி நான் ஆசைப்பட்டதுக்கு தகுந்த மாதிரியே தான் போட்டுச்சு. நாங்கள் ஒரு ஏழு மாடு வளர்க்குறோன்னா இதோட ஒரு எட்டாவது மாடாக வாங்கிட்டு போய் வளர்க்கலாம், நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு தானே நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
ம்
அவர் வெளியில் வேலைக்கு போகிறாரு. ஸோ நான் வீட்டில் இருந்து இதை பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. எங்களுக்கு வருமானம் நல்லா வருது.
ஓகே சரி.
மெயினாக ஹஸ்பண்ட் சொல்கிற வார்த்தை வந்து, நீ வீட்டில் என்ன பண்ண போற, வீட்டில் இருந்துட்டு என்னத்தை தான் பண்ணுற பொழுதுனிக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம அடித்து பதில் சொல்கிறத விட இந்த மாதிரி பதில் சொல்றது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அதான் புத்திசாலித்தனம்.
ஆ ஆமாங்கண்ணா. வாயால் பேசுறதை விட செயலால் செஞ்சு காட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாண்ணா இது. செயலால் நான் செஞ்சு காமிச்சிட்டேன்.
பெரிய மாடு, சின்ன மாடு கிடையாது. ஹெவி சைஸான மாடு, ஷோ குவாலிட்டி மாடு, தலையீத்து மாடு. பல்லு ஆறு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையா வந்திருக்குது. பிரம்மாண்டமான மாடு, பிரம்மாண்டமான மடி செட்டு. தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு இருபது லிட்டர் சாதாரணமாக கறக்கும். அப்படியே முதுகு பாத்தீங்கன்னா எப்படி இருக்குது மாடு, யானை மாதிரி இது.
உயரம்
ஷோ குவாலிட்டி மாடு. நாம இது கேட்கக்கூடிய விற்பனை விலை தொண்ணூத்தி ஒன்பதாயிரம். நேரம் பத்து பத்து கறக்கும். தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு ஆறு பல்லு தலைச்ச. இன்னைக்கு வாங்கி நாளைக்கு கழிகிற பொருள்ல பத்து கணக்கு தாராளமா இந்த மாட்டை வச்சுக்கலாம். வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். நல்ல காமெடியில் நல்ல மடி செட்டு, தெளிவான மாடு, ஷோ குவாலிட்டி மாடு. சிந்தாமணி ரகத்துல கிராஸ் அடிச்ச மாடு. இது எல்லா ஒரு வெயிலுக்கு தாங்கும். அண்ணாச்சி இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா மூணு கலர் மிக்சிங்கான மாடு. செவலை, வெள்ளை, காரி மூணு கலந்துருக்கு. ஜெர்சி கிராஸ் டைப் மாடு தான். சிவாஜி ஹெச்எஃப்லாம் சொல்லுவாங்க. சிவாஜி ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சி கிராஸ் டைப் மாடு. காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு. இருபது லிட்டர் கறவை கறக்குனாங்க. நம்ம பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுத்துடலாம். தண்ணி தண்ணி நல்ல மாடு, சரியான மடி செட்டு. இன்னும் மடி வைக்கலைங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு மாடு பத்து நாள் ஆகும்.
குட்டி இருக்கு மடிக்கட்டுனா
நல்ல மடி கட்டு. பால் தார பாருங்க எந்த அளவுக்கு மடி வரும்.
ஆமான்ற
பால் நிரம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குண்டு. மடி ஃபுல்லா நிரம்பு, உடம்பு ஃபுல்லா பால் தரையா இருக்குதுங்க.
குணத்துக்கு
குணத்துக்கு பச்சை குழந்தை தங்க மாதிரி பல்லு கடை முழுப்பு ரெண்டா நேத்து சுழி சுத்தமான மாடு. நல்ல காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு. அதனால தண்ணி தண்ணிக்கு தொந்தரவு கிடையாது, குணத்துல தொந்தரவு கிடையாது. காம்பு பாருங்க, நல்லா பைப்பாட்டம் ஒன்றரை இன்ச்சு காம்பு.
அழுத்துனா நூறு எம்எல் பால் வரும் ஒரு ஒரு இதுக்கு. இன்னொரு பாஞ்சு நாள் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு. இன்னைக்கு போடுற மாடு இல்ல. நல்ல கறவைக்கு ஏத்த மாடு, தண்ணி தீனிக்கு ஏத்த மாடு, வெயிலுக்கு ஏத்த மாடு, குணத்துல நல்ல குணம், நல்ல மேய்ச்சல் முறையில இருந்த மாடு எப்படி மேயுது பாருங்க. நல்ல மேயக்கூடிய கெப்பாசிட்டி, தெளிவான மாடு, நல்ல பால் தோட்டம், பால் நரம்பு பாருங்க, ஒரு இன்ச்சு பைப்புக்கு சமமான பால் நரம்பு, குணத்துல நல்ல குணம், நல்ல கலர் பேட்ச், வாங்கினாலும் தாராளமா வச்சுக்கலாம். ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா இருக்கும், முகலட்சணம் நல்லா இருக்கு, சுழி சுத்தம் எல்லாமே நல்லா இருக்கு. தெளிவான மாடு. நம்ம இது கேட்கக்கூடிய விற்பனை விலை எண்பத்தி ஓராயிரம் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க வாங்க. மாடு எப்படி மேயுது பாருங்க. நல்ல மடி செட்டு, மடி வச்சுச்சுன்னா மாட்டை வெளியே கட்ட முடியாது. நல்ல கறக்கு பதினெட்டு லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமான மாடு, குணத்துல நல்ல குணம். இரண்டாம் மீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அறக்கடையா இருக்குது. இப்பதான் கெடேரி கண்ணு நம்ம பண்ணையில வெள்ளிக்கிழமை நாள்ல கெடேரி கண்ணு மதியம் ஒரு மணி அளவுல கண்ணு இருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, தெளிவான கண்ணு, சுழி சுத்தமான கன்று. ரெண்டு நேரமும் ஒரு பதினேழு லிட்டர் கறவை வரும். நம்ம ஒரு எட்டு எட்டு பதினாறு கேரண்டி கொடுத்துடலாம். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும் பாருங்க. லைவா பாருங்க. இப்பதான் கண்ணு போட்டிருக்காங்க. ஒன்னு ஈரம் கூட கண்டுபிடி காயில. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை எழுபத்தி ஒன்பதாயிரம் கேட்கறோம். அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். மாடு சரியான வெயிட் மாடு, ஷோ குவாலிட்டி மாடு, சின்ன மாடு இல்ல, காங்கிரேஜ்ல கிராஸ் ஆன மாடு. எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் தாங்கும் இந்த மாடு. எந்த ஊருக்கு இந்த ஊருக்குன்னு பயந்துக்கு தேவையில்ல, எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும். தெளிவான மாடு, வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். வெயிலுக்கும் சரி கறவைக்கும் சரி எல்லாத்துக்கும் இந்த மாடு பட்டை கலப்பு, ஃபேட்டஸ் நஃபு தூக்கலா இருக்கும். ரெண்டாம் நீத்து மாடு, கடை முளப்பு மாடு, சுழி சுத்தமான மாடு, காட்டோலி மேய்ச்சல்ல இருந்த மாடு, சரியான மடி செட்டுங்க. பாருங்க காம்பு இடைவெளி பாருங்க.
குணம் எப்படி இருக்கு?
குணம்லாம் தங்கமான குணம். இங்க பாருங்க காம்பு பாருங்க, ஒன்றரை இன்ச்சு காம்பு, நல்ல காம்பு இடைவெளி, நல்ல பால் பால் தர பாருங்க.
பால் தார.
அப்படியே ஒரு இன்ச்சு பைப்பே தோத்து போயிடும். ஒரு இன்ச்சு பைப்புக்கு மேல இருக்குது. நல்ல மடி லூஸ். இங்க பாருங்க, இன்னும் மடி ஃபுல்லா வரும். நல்ல வால் இறக்கும், நல்ல தோல் பட்டை, ரெட்டை முதுகு மாடு, ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடு. இங்க பாருங்க மாடு உயரத்தை பார்த்துக்கோங்க. நல்ல இது வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை, ஆம்பூர், திருவண்ணாமலை, இந்த மாதிரி வெயில் எங்க ஏரியாவில் அதிகம்னு சொல்றீங்க பாத்தீங்களா ஒவ்வொரு மாவட்டம், அந்த எல்லா ஒரு மாவட்டத்தும் தாங்கும்.
இது எந்த மாவட்டத்துக்கெல்லாம் தாங்கும்? வெயிலுக்கு நல்லா இருக்குமா?
நல்ல காட்டு வழி மேய்ச்சல் இருந்த மாடு, நல்ல முகலட்சணம், முகபாவனை எல்லாமே இந்த மாட்டுல உண்டுங்க. கெப்பாசிட்டி அதிகம். இந்த மாடு தண்ணி தீனிக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. குணத்துல நல்ல குணம்.
செம்முன்னு இது பால்
பால் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நேரமும் இருபது லிட்டர் கறக்குன்னு சொன்னாங்க. நாம வந்து டாக்குமெண்டே பண்ணி கொடுத்துடலாம். பதினெட்டு லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம். நல்ல மடி வருங்க. மடி வரும்போது மாட்டை வெளியே கட்ட முடியாது. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன பண்ணி கொடுப்போம். ஏன்னா நம்ம வீடியோல பப்ளிக்கா ரேட்டு சொல்றோம். சொல்ற ரேட்டு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் குறைச்சு கொடுப்போம். பத்தாயிரம் அஞ்சாயிரம் குறைச்சு கொடுக்க மாட்டோம். அதையும் நான் மக்களுக்கு சொல்றேன். ஏன்னா மக்கள் நேரத்தை வீணடிக்க விரும்பல, என் நேரத்தையும் நான் வீணடிக்க விரும்பல. ஆயிரம் ரூபாய் குறைச்சு கொடுப்பேன். பதினெட்டு லிட்டர் பால் கேரண்டி கொடுக்குறேன். எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும்.
ஆ திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். மணச்சநல்லூர் பக்கம் நொச்சியத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். அந்த ரெட் சிந்து கிராஸ் வச்சுக்கிறேன். இப்போ சரி இன்னொரு மாடு வாங்கணும்னு ஒரு ஆசை. ஏற்கனவே யூடியூப்ல பார்த்துருக்கிறேன்.
எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு நாலு மாசமா ஃபாலோ பண்ணுறேன். ஆ இது இந்த இது ஹெச்எஃப் அந்த அண்ணன் பையனுக்கு வேறு பிடிச்சிருக்குது. இருபது லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க.
என்னென்ன கேரண்டி எல்லாம் கொடுத்தாங்க?
பாலுக்கு கேரண்டி சொல்லியிருக்காரு. காம்பு எதுவும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் சுழி சுத்தமாக கொடுத்துருக்காங்க.
நல்லா திருப்தியா இருக்குங்களா?
ஆ, திருப்தியாக இருக்குது.
இதை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? இதுல என்ன ஸ்பெஷல்?
எனக்கு பிடிச்சிருக்கு, லட்சணமாக இருந்தது. ஒரு ரெண்டு மாடு செலக்ட் பண்ணேன், அதில் இது ஒன்று பண்ணி.
வேற எங்கெல்லாம் போனீங்க? சந்தை இந்த இந்த
வேற எல்லாம் எங்கிட்டு போகிறதுக்கு வேலை இல்லை, டேரெக்டாக இங்கே வந்தால் வேலை முடிஞ்சுச்சு. போ- போன வாரம் வந்திருந்தேன், ரெண்டு மாடு தான் இருந்தது.
ம்
அது கொஞ்சம் பிடிக்கல. அதெல்லாம் இந்த வாரம் சொல்லி ஆ போன வாரம் வந்துட்டு போய் லேட்டாக வந்தேன், சனிக்கிழமை வந்தேன்.
ஓ, வந்துட்டு போயிட்டீங்க.
அதுக்குள்ளே எல்லாம் விற்று போயிடுச்சு.
மேய்ச்சல்லாம் விட்டு பார்த்தீங்களா?
ஆ, மேய்ச்சல் விட்டு பார்த்தா சாப்பிடு.
ஆ,
முக லட்சணத்துக்கு கா பணம் கொடுக்கணும். ஒரு கோடி கொடுத்தா கூட இந்த மாடு முக லட்சணம் அமையாது. தெளிவான முகபாவனை, இரண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, அப்படியே சரியான மடி செட்டு. ரெண்டு நேரம் பதினஞ்சு லிட்டர் கறவை கூடாது. மாடு நல்ல தோரணையான மாடு. ஒரே மாடு வாங்கினாலும் ஜம்முன்னு மாடு வாங்கணும். குணத்துக்கு தங்கம். இங்க பாருங்க மடி பாருங்க, குவாலிட்டியான மடி, நல்ல காம்பு கட்டு. குணத்துல குழந்தை குழந்தை மாதிரி நம்ம வீட்டுல ஒரு குழந்தைய வளர்த்துற மாதிரி இந்த மாடு வளர்த்தலாம்.
அமைதியா இருக்குண்ணே. வீட்டுல யாருனாலும் நடந்துக்கலாமா?
வீட்டுக்கு எனக்கு முகலட்சணமா இருக்கணும், பால் ஒரு பாஞ்சு லிட்டர் கறந்தா போதும், நல்ல டைப்ல இருக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். நல்ல ரெண்டு கலரு, செவல வெள்ளை கலரு, நல்ல மேவு மேயக்கூடிய மாடு, மேய்ச்சலுக்கு உகந்த மாடு, நல்ல வால் தோற்றம் சரி, முக லட்சணம் சரி, எல்லாமே சூப்பரா இருக்கு இந்த மாட்டுல, குறை இல்லாத மாடு.
என்ன ரகம் அண்ணாச்சி?
ஜெர்சி ஜெர்சி டைப் தான். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் கேட்கிறோம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டிலே இந்த மாட்டுக்கு யாருமே தர முடியாத ரேட்டு. ஹெச்எஃப்ல போடி டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு வந்து அரைக்கடையா இருக்கு. கண்ணு போட்டுச்சுன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த கண்ணு போறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குது. மாடு வந்து ரொம்பவே ரீசனபிளான ரேட்டு, எண்பத்தி ரெண்டாயிரம் சொல்றேன். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேன். நல்ல குவாலிட்டியான மாடு, தெளிவான மாடு, எலும்பு ஊக்கமான மாடு, பெரும் மாடு, சின்ன மாடு இல்ல. தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் அற்புதமா இருக்கும், குணத்தில் நல்லா இருக்கும், சுழி சுத்தம். காட்டு மேய்ச்சல் வழியில இருந்த மாடு, நல்ல சரியான மடி செட்டு வரும்.
பால் எவ்வளோ அண்ணாச்சி? பால்
பால் வந்து ரெண்டாயிரம் பத்து பத்து இருபது கேரண்டி. எப்படி மேயுது பாருங்க, மேயறதுக்கு குறை கிடையாது இந்த மாடு. தண்ணி தீனி குறை இல்லை, கொம்பு இல்லாத மோளை டைப்பு, சிந்து கிராஸ் டைப்பு. மடி பாருங்க, ஃபுல்லா ஒரு சதுரத்துக்கு சதுர பை வைக்கும். நல்ல கருங்காம்பு, ஒரு அடிக்கு ஒரு காம்பு, தெளிவான மாடு, பெருங்கூட்டு மாடு. கேட்கக்கூடிய விற்பனை விலை எண்பத்தி ரெண்டாயிரம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தெல்லாம் வேணுங்கிறவங்க வாங்க. பாத்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப், அதாவது சிந்தாமணி ரக மாட்டுல இருந்து வாங்கி கண் எடுத்த மாடு இது. சிவாஜி ஹெச்எஃப் நல்ல அளவான மாடு, நல்ல கறவை வரக்கூடிய கெப்பாசிட்டி. ரெண்டாயிரமும் ஒன்பது ஒன்பது கறவை கூடாதுங்க. நல்ல சரியான மடி செட்டு, குணத்துல தங்கம், நல்ல பிரீட் மாடு. பிரீட் மாடு சிவாஜி ஹெச்எஃப்ங்கிறது இதுதானுங்க. ஹெச்எஃப்ல வந்து நல்ல கலர் பேட்ச் உடைய மாடு தான் சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க. ரெண்டு நேரம் பதினெட்டு கறக்குங்க, இருபத்தஞ்சு முப்பது கறக்கெல்லாம் பொய் சொல்ல விரும்பல. தெளிவான மாடு, ரெண்டு கலர் மாடு, சுழி சுத்தமான மாடு. பாருங்க, கைத்து கூட போட்டுறேன். நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல மாடு. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை எண்பத்தாறாயிரம் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். பெரிய மாடு இல்ல சின்ன மாடு நல்ல அளவான மாடுங்க. இந்த மாட்டு நம்ம கேட்கக்கூடிய ரேட் எண்பத்தாறாயிரம், ஒன்பது ஒன்பது பதினெட்டு கேரண்டி கொடுக்குறேன். வாங்க, நேரடியா வாங்க, எடுத்துக்கலாம். டாக்குமெண்டே போட்டு கொடுக்குற தெளிவான மாடு. வாரந்தோறும் வெள்ளி சனி வியாபாரம். மாடுகள் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு மாடுகள் டு முப்பது மாடுகள் இருக்கும். ரெண்டு நேரம் பத்து பத்து கறவைக்கு விடாதுன்னு காட்டுக்காரங்க சொல்லி கேரண்டி அடிச்சானுவ. நாம பதினெட்டு கேரண்டி கொடுக்குறோம். தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். மாடு தெளிவான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து மாடு, ஷோ குவாலிட்டி மாடு, கிராஸ் டைப்பான மாடு. பாருங்க, கிராஸ் டைப் கொம்புலே நல்ல பால் கொம்பு விழுந்திருக்குது, நல்ல கறவை வரும். மாடு வந்து நல்ல ஷோ குவாலிட்டி, நல்ல நீள நெட்டான மாடு, நல்ல காம்பு இடைவேளை, அடிக்கு ஒரு காம்பு இருக்குது.
குணத்தை காமிச்சிருங்க.
குணத்துக்குலாம் பச்சை குழந்தை தான். பாருங்க, குணத்துக்குலாம் நல்ல குணம், நல்ல காம்பிடை விலை மாடு, தெளிவான மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
பைக்கால் நல்ல பைக்கால் வரும். இது தொங்கு பை இல்லை, சதுர பை உட்காரும். சதுர பை உட்கார்ற மாடு என்னைக்குமே கறவைக்கு ஏமாத்தாது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
எவ்வளோ பால் என்னாச்சு? பால்
ரெண்டு நேரமும் ஒன்பது ஒன்பது நம்ம கேரண்டி கொடுக்குறோம். பெருமாடு, சின்ன மாடு கிடையாது. மாடு வீடியோல எப்படி தெரியுதோ தெரியாது, நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா தான் மாட்டோட குவாலிட்டி தெரியும். இதோட பால் வந்து இது ரெட் சிந்தியோட கிராஸ் ஆனதுனால இது டிகிரிக்கெல்லாம் பயந்து இருந்தாலும் டிகிரிக்கு சூப்பரா இருக்கும். இந்த மாடு பிரம்மாண்டம்னு சொல்லலாம். இங்க பாருங்க, ஏன் உயரத்துக்கு இருக்குது மாடு. சிந்தி கிராஸ் டைப்பான மாடு, கிர்ல கலப்பினமாய் சிந்து கிர்ரும் ரெண்டு கலப்பினமாய் இருக்கு. திமிழ் பாருங்க, திமிழ் எடுத்திருக்குது. இந்த மாட்டோட பல்லு வந்து வெறும் நாலு பல்லு, ரெண்டா நீத்துக்கு சனையா இருக்குது. சுழி சுத்தமான மாடு, ஹெவி சைஸ் மாடு, ஜைஜாண்டிக் குவாலிட்டி மாடு வந்து பதினெட்டு லிட்டர் கறவை வரும். கறவைக்கு மாற்றமே இல்லை. ஜைஜாண்டிக் குவாலிட்டி, பெரிய சைஸ் மாடு. இங்க பாருங்க, குணத்தை காட்டுறேன் பாருங்க.
ஒன்றும் அமைதியாக இருக்குமா?
இங்க பாருங்க, பச்சை குழந்தை குணத்துக்கு ரவை கூட அடையாது. தூரத்துல இருந்தே காட்டுங்க, மூக்கணாகயிறு பிடிச்சி காட்டுறேன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. பாருங்க பாருங்க, கைத்தை கூட முடிக்கலதா. தெளிவான மாடு, பெரிய மாடு, ஷோ குவாலிட்டி மாடு. முகலட்சணம் பாருங்க, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி முகலட்சணம் அமையாது. பாருங்க, தெளிவான மூஞ்சி, ஹெவி சைஸ் மாடு. நாம இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு வெறும் எண்பத்தாறாயிரம் தான். பதினெட்டு லிட்டர் பால் கறக்கும். பண்ணக்காரங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணுங்க. இதுல ஃபைவ் பர்சன்டேஜ் மேல ஃபேட் வரும். இந்த மாடு வேணுங்கிற டக்குன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. தெளி பால் பதினெட்டு லிட்டர் வரும்.
பால் எவ்வளோ? எத்தனை லிட்டரு?
பதினெட்டு லிட்டர் ஃபேட் எஸ்என்எஃப் வரும். அஞ்சு ஹெச்எஃப் மாடு வச்சிருந்து இது ஒண்ணு வச்சு கலந்து ஊத்துனீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப்க்கு தொந்தரவே கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி வெயில் இருக்க இடத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா தாங்கும். பிரம்மாண்டமான மாடு. வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க. இந்த மாடுலாம் நிக்காது, ஷோ குவாலிட்டி மாடு போயிடும். ஹெச்எஃப் பஞ்சாப் ரக மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து, இருபத்தி ரெண்டு லிட்டர் நம்ம கேரண்டி கொடுக்கலாம். இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை வரும். தெளிவான மாடு, தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு, பியூர் பிரீட் மாடு. ஆனா வெயிலுக்கு தாங்கும். ஏன்னா பஞ்சாப் ரக மாடுன்றதுனால வெயிலுக்கு தாங்கும். மாடு வந்து சுழி சுத்தமான மாடு, கிளைமேட் அடாப்ஷன் பக்காவா இருக்கும். நல்ல ஹெவி சைஸ் ஷோ குவாலிட்டி மாடு. இன்னும் கண்ணு போட பாஞ்சு நாள் டைம் இருக்குது. இங்க பாருங்க, மடி இன்னும் ஃபுல்லா வரும். சதுரத்துக்கு சதுர பை வைக்கும். மேய்ச்சலுக்கு பஞ்சம் இல்லைங்க பாருங்க, மேயறதுக்கு பஞ்சம் கிடையாது. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஹெவி சைஸ் ஷோ குவாலிட்டி மாடு, பெருங்கூட்டு வர்க்கத்தை சேர்ந்த மாடு. கறவைக்கு பஞ்சமே கிடையாது. கறவை சொல்லி வச்ச மாதிரி அடிக்கலாம் அந்த மாட்டுக்கு. கறவை மேய்ச்சலுக்கே தான் இழுத்துட்டு போகுது. பால் தார பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்ல காம்பு வரிசை, நல்ல காம்பு வரிசை, நல் கருங்காம்பு, நல்ல பால் தார, நல்ல மடிக்கட்டு, நல்ல பை ஃபுல்லா வரும்.
கருங்காம்பா.
இங்க பாருங்க, இன்னும் கண் இன்னைக்கு போடுறது இல்லை, இன்னும் இருபது நாள் ஆகும். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் டிஃபரன்ஸ்ல இந்த மாடு கொடுக்கலாம். ரேட் ரொம்பவே நியாயமா ரீசனபிளா சொல்லியிருக்கேன். இந்த கண்ணுக்குட்டி நல்ல பிரீடு கண்ணுக்குட்டி, ஜாதி கண்ணுக்குட்டி, தெளிவான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, சுழி பிரச்சனை எதுவும் இல்லை, கறவைக்கு பிரச்சனை இல்லை, நல்ல காட்டுலயும் மேய்து, கிளைமேட் அடாப்ட் ஆகுது. இப்போ ஒண்ணு டைம் தோராயமா ஒரு ஒன்னு பத்து ஒன்னு இருபது இருக்கும். நல்ல கிளைமேட் அடாப்ஷன் இருக்கு. அது காட்டுல மேயறதுக்கே விட்டுட்டேன். வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு லிட்டர் சாதாரணமா இருக்கும். இருபத்தி ரெண்டு லிட்டர் நான் டாக்குமெண்டேஷன் போட்டு தரேன். தெளிவான மாடு, கிளைமேட் அடாப்ட் ஆகுங்கிறது கேரண்டி தரேன்.